தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் ராகினி ஃபோன் பண்ணியிருந்தப்பான்னு சொன்னதும் என்ன போயிட்டு அவ சொல்லிட போறா, என் புருஷன் அப்படி கிடையாது, என் புருஷன் நல்லவர் வல்லவர், அவரை நீங்க தப்பா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு தான் சொல்லிட போறான், வேற என்ன சொல்லிட போறான், அந்த அளவுக்கு மயக்க வச்சிருக்கான் அந்த அர்ஜுன் சொல்லிட்டு கார்த்திக் கோவப்படுறாங்க. இல்ல இந்த சொத்தால தானே இவ்வளோ பிரச்சனை, இந்த சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம், இந்த சொத்தை நான் உங்க பேருக்கு எழுதி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அவ சொல்றான்னு சொன்னதும் வேண்டாமா, அவ பேர்ல எழுதி கொடுத்த சொத்து அவகிட்டே இருக்கட்டும்னு சொல்றாங்க. உடனே வந்து இல்லை எதுக்காக நம்ம அதை பண்ணணும், நம்ம வந்து அந்த சொத்தை வந்து எழுதி வாங்கிட்டு அதை ராகினிக்கு ராகினியோட குழந்தைக்கு நம்ம அதை கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நடேசன் வந்து சொல்றாங்க. புரியுதுப்பா, எனக்கு வந்து அந்த சொத்தை எழுதி வாங்கணுன்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாது, அந்த சொத்தை வந்து எழுதி வாங்க வேண்டிய அவசியமும் கிடையாதுப்பா. ஆனா வந்து இந்த விஷயம் வந்து அர்ஜுனோட பேருக்கு போகக்கூடாது, அர்ஜுனோட பேருக்கு போகக்கூடாதுன்னா அந்த சொத்தை நம்ம கண்ட்ரோல்ல இருக்க மாதிரி இருந்தா மட்டும்தான் இதை ராகினிக்கு நம்மளால திருப்பி கொடுக்க முடியும், அதனால நீ வரேன்னு ஒத்துக்கோமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கோதை வந்து சரி நீ இப்படி சொல்ற, அதனால வேணும்னா நாங்க ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு சொன்னதும் நினைச்சேம்மா உங்களுக்கு தேவை சொத்து உங்க பேர்ல நான் எழுதி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ராகினி கோதை கிட்ட பயங்கர கோவமா பேசிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதோட அந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க.